கோம்பை காட்டு பகுதியிலுமே இவர் சில சமயம் இருப்பாராங்க. இவர் எப்படி இருப்பாரு, எந்த உருவத்துல இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாதான், யாராலையும் உணரவும் முடியாதான். ஆனா இவரை தேடி இவருக்காக பயணிச்சு வந்தவங்க முன்னாடி திடீர்னு வந்து நிப்பாராங்க. இந்த தமிழகத்துல இத்தனை சித்து விளையாட்டுகளை தெரிஞ்சும் அவ்வளோ ஆடம்பரம் இல்லாம ரொம்பவே எளிமையா இருக்கக்கூடியவருங்க இவரு. இப்படி காலங்கள் நகர நகர இவருடைய அருமை பெருமைகள் பல மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுங்க. அதனால பல மாநிலங்கள்ல இருந்து இவரை தேடி வர ஆரம்பிச்சாங்க. அதுல சிலர் வந்து ஞானத்துக்காக வந்தாங்க, பலர் வந்து அவங்களுடைய உடல் பிணியை தீர்க்கறதுக்காக வந்தாங்க. இவரை காண வந்த பக்தர்களை உணர்ந்து இவர் வழி நடத்திருக்காருங்க. இவர் சித்து விளையாட்டில் வல்லவர்னு தெரியாம பல போலி சாமியார்கள் வந்து இவரை காண வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் தலை தெறிக்க ஓட விட்டுருக்காராம். இன்னும் சிலர் குறி கேட்கிற மாதிரி அவர் மேல இருக்க பக்தியால வெகுளித்தனமா என் மாட்டை காணுங்க ஆட்டை காணுங்கன்னு வந்து கேட்பாங்களாம். ஆனா அவங்களுக்கும் இவரு கிழக்கு போய் வடக்கு வா, இல்ல வடக்கு போய் கிழக்கு வா, அங்க போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா இவர் ஏழைகளுடைய பங்காளர்.